பொறுமை இப்பார்ட்டன்ட் குலதெய்வம் மட்டும்தான் அசைவ படையில போல போட்டு தான் வணங்கணும்னு சொல்லும்போது அதில் அதுல எந்த சேஞ்சஸும் பண்ணக்கூடாது வாழையடி வாழையா அசைவம்னா சொல்லும் சொல்லும்போது அசைவத்தை கண்டிப்பாக படிக்கணும் அந்த இடத்துல போயிட்டு பிரம்மாண்டமான கோயில் கட்டுறது சொல்லிட்டு கோயில் கட்டுறது அது கோயிலா மாத்துறது இந்த மாதிரி நிறைய விஷயத்துக்கு பண்றாங்க அது அந்த விஷயத்தை தவறு செய்யக்கூடாது இஷ்ட தெய்வ வழிபாடுறது வேற குலசாமி வழிபாடுறது வேற அதில் உங்க குலசாமி கோயில் பாரம்பரியமாக எப்படி இருக்குமோ அப்படியே இருக்கட்டும் குலசாமி கிட்ட போகும்போது மட்டும் ஒரு ஒற்றுமையா போகும்போது தான் உங்களுடைய குலசாமி மகிழ்ச்சி அடையும் சந்தோஷம் அடையும் எல்லாரும் ஒட்டுமொத்தமா பார்க்கும்போது வரங்களை உங்களுடைய வேண்டுதல கொண்டு போய் உங்களுடைய வேண்டுதல இறைவென்று போய் கொண்டு போய் சேர்க்கும் அதுக்கு முதல்ல உங்க குலசாமி அருள் இருந்தா மட்டும்தான் உங்க நியாயமான கோரிக்கை நிறைவேறதுக்கான வாய்ப்புகளை அவர் ஏற்படுத்தி தருவார் நீங்க இவரை மறந்துட்டு உலகத்துல எந்த தெய்வத்தை எந்த முறையில வைக்கப்பட்டு பலன் மூலியமையா கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை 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 அமல் அஸ்ட்ராலஜர்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு நம்ம கூட சாமிகள் வந்து இணைந்திருக்கிறாங்க அவங்க கிட்ட ஆன்மீக ரீதியான கேள்விகளுக்கு பதில் கேட்டு தெரிஞ்சுக்கலாமாங்க வணக்கம் சார் எப்படி இருக்கீங்க சார் உங்ககிட்ட வந்து ஏதாவது வழிபாடு அப்படின்னு கேட்டாலே நீங்க ஃபர்ஸ்ட் சொல்றது குலதெய்வம் கோயிலுக்கு போங்க அதுக்கப்புறம் எந்த பரிகாரனாலும் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தொடக்கத்துல எல்லாருமே குலதெய்வம் கோயிலுக்கு போயிருக்க மாட்டாங்க சிலர் போயிருந்தாலும் பலர் போறதுக்கு வாய்ப்பு இல்லை ஸோ இந்த வருஷத்தில் குலதெய்வத்தை எப்படி வழிபடணும் அப்படின்னு எங்களுக்கு சொல்கிறீங்களா இல்லை எந்த மாதிரின்னு சொல்ல வழக்கமான முறை தான் அசைவன்னா அசைவம் சைவண்ணா சைவன்னா அது ஒவ்வொரு இது ஒரு சமூக சார்ந்த விஷயம் ஒரு மாவட்டத்தில் ஒரு மாதிரி இருக்கும் இன்னொரு மாவட்டத்தில் வேறு மாதிரி இருக்கும் ஒரு சமூகத்தில் வேறு மாதிரி இருக்கும் இன்னொரு சமூகத்தில் வேறு மாதிரி இருக்கும் எது எப்படி இருந்தாலும் அந்தந்த சமூகத்தில் ஏற்கனவே பழமையாக கடைபிடிக்கிற விஷயத்தை ஃபாலோ பண்ணணும் இப்போ வந்து அசைவ படைகள் போல போட்டு தான் வணங்கணும்னு சொல்லும்போது அதில் எந்த சேஞ்சஸும் பண்ணக்கூடாது வாழை அடி வாழையாக அசைவம் தான் சொல்லும்போது அசைவத்தை கண்டிப்பாக படைக்கணும் அசைவ படைகள் தான் போடணும் அசைவத்துக்கு உண்டான எல்லா விஷயத்தையும் செஞ்சாங்கன்னா செஞ்சாகணும் சைவம் அப்படின்னா சைவம் விட்டு போகக்கூடாது இங்கே பிரச்சனை என்னென்னா குலதெய்வ வழிபாடுன்றது தொடர்ச்சியாக வரக்கூடிய ஒரு நிகழ்வு நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொரு கட்டமும் நம்ம வழி வழிநடத்தக்கூடிய முக்கியமான பங்களிப்புன்றது குலதெய்வத்துக்கு உண்டு அந்த பங்களிப்பில் நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம் அதை மிஸ் பண்ணக்கூடாது மிஸ் பண்ண மிஸ் பண்ண வாழ்க்கையில் நமக்கு எதிர்மணியான ஒரு சில விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும் நம்ம கண்கூடாக பார்க்கலாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் குல தெய்வம் மட்டும்தான் முதல்ல அடிப்படை அப்படின்னும்போது நம்ம இறை வணக்கத்தில் பார்த்திங்கன்னா முதல்ல எப்படி விநாயகப் பெருமானோ அந்த மாதிரி நம்மளுக்கு முக்கியமான ஒரு தெய்வ வழிபாட்டில் முக்கிய அங்கம் பண்ணுறது குலசாமி தான் இதில் ஒவ்வொரு சமூக மக்களுக்கும் ஒரு சில கலாச்சார பண்பாடு இருக்கும் மலை அடிவாரத்தில் போய் கும்பிடுவாங்க ஆற்றங்கரை உரமாக கும்பிடுவாங்க மூன்று செங்கல் வச்சு கும்பிடுவாங்க ஒரு குச்சியை வச்சு கும்பிடுவாங்க ஒரு மரத்தை வச்சு கும்பிடுவாங்க ஒரு புடவை வச்சு கும்பிடுவாங்க ஒரு கத்தியை வச்சு கும்பிடுவாங்க இரவு நேரத்தில் வழிபட்டு பகல் நேரத்தில் உச்சிக்காலில் பூஜை வழிபடுவாங்க இப்படி பல்வேறு முறைகள் இருக்குது அந்தந்த சமூகத்தில் வாழடி வாழையாக ஒரு சில ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணுவாங்க இப்போ குறிப்பிட்ட ஆண்கள் மட்டுமே செல்லக்கூடிய குலதெய்வ கோயில் இருக்குது பெண்கள் மட்டுமே போகக்கூடிய குலதெய்வ கோயிலும் இருக்குது இதை நீங்கள் பாரம்பரியமாக கடைபிடிக்கணும் இதை பொதுவாக வழியே சொல்ல மாட்டாங்க நம்ம ஓவரால் பிரச்சனை என்ன சொல்லுறோன்னா குலதெய்வம் உங்களுக்கு யாருனா எதுனா இருக்கட்டும் அந்த வழிபாட்டை முறையை மிஸ் பண்ணாமல் செய்யுங்க அதில் போய் நீங்கள் புதுமை புதுமையை புகுத்துலன்ற விஷயத்தில் போய்ட்டு புதுமையான விஷயத்தில் செய்யாதீங்க அங்கே வந்து அசைவப்படையில்தான் காலகாலமாக படைக்கப்படுது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் போனாலும் நீங்கள் நான் நீங்கள் இப்போ நான்வெஜ்ஜி வெஜ்ஜுக்கு மாறி இருக்கலாம் உங்கள் டயட் கண்ட்ரோல் சரியில்லை அப்படி சரியில்லை சுட்டு உங்கள் உடல் ரீதியான ஒரு சில விஷயத்துக்கு நீங்கள் மாற்றம் ஏற்படுத்திக்கலாம் தவறு கிடையாது ஆனால் அதுக்காக இடத்துல போயிட்டு நான் வெஜ்ஜே மாறிட்டேன் அங்கே வெஜ்ஜு தான் படைப்போன்னு சுட்டு அடவெல்லாம் படிக்கக்கூடாது உங்கள் கலாச்சாரத்தில் என்ன மாதிரி விஷயங்கள் இருந்ததோ அதை நீங்கள் அங்கே படைச்சியாக தீரணும் அங்கே சாராயம் வச்சு படைக்கணும்னா சாராயம் வச்சு படைக்கணும் சுருட்டு வச்சு படைக்கணும்னா சுருட்டு வச்சு படைக்கணும் ஒரு ஆடு வந்து ஆடோ அல்லது கோழியோ நம்ம பலியிட்டு செய்யணும்னா செஞ்சு தான் தீரணும் அங்கே போயிட்டு இப்படி அப்படின்னு சொல்லிட்டுலாம் அந்த நேதைகள்லாம் அங்கே பார்க்கக்கூடாது அந்த இடத்துல மட்டும் நீங்கள் நேதியை நூறு சதவீதம் பார்க்கக்கூடாது அது உங்கள் பரம்பரை சம்மந்தப்பட்டது உங்கள் குலம் சம்பந்தப்பட்டது உங்கள் வம்சம் சம்பந்தப்பட்டது அப்போது அங்கே என்ன இதுக்கு முன்னாடி உங்கள் முன்னோர்கள் என்ன ஃபாலோ பண்ணியிருந்தாங்களோ அதை அப்படியே டிட்டோ ஃபாலோ பண்ணணும் அந்த இடத்துல போய்ட்டு பிரம்மாண்டமான கோயில் கட்டுறது சொல்லிட்டு கோயில் கட்டுறது அது கோயிலாக மாத்துறது இந்த மாதிரி நிறைய விஷயத்தை இப்போ பண்ணுறாங்க அது அந்த விஷயத்தை தவிர செய்யக்கூடாது நீங்கள் அதை லேசாக புதுமைப்படுத்தலாம் இப்போ அடிப்படை வசதிகளை எங்கள் செஞ்சு தரலாம் இப்போது ஒரு காமனாக ஒரு இடத்துல ஒரு குலதெய்வம் இருக்கும் ஒரு நாலஞ்சு சமூகத்துக்கு சேர்ந்ததாகவும் ஒரு குலதெய்வம் இருக்கும் அப்போ ஒரு குறிப்பிட்ட சமூக மக்கள் ஒரு குறிப்பிட்ட நாளில் வந்து போவாங்க இன்னொரு சமூக மக்கள் இன்னொரு குறிப்பிட்ட எப்போனா மாறி மாறி வருவாங்க இது நேரங்களால் பார்க்க முடியாது அப்போது அந்த இடத்துல அடிப்படை கழிவறை வசதி தண்ணீர் வசதி இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்கு நீங்கள் ஆல்டர்னேட் பண்ணி பண்ணி வைக்கலாமே தவிர்த்து அது ஒரு பெரிய கோயிலாக மாற்றுற முயற்சியில் ஈடுபடக்கூடாது அது என்ன நீங்கள் ரெகுலராக குலசாமி கோயிலுக்கு யாரும் போகிறது இல்லை ஆறு மாதத்துக்குள்ளே வருஷத்துக்கு தான் போவாங்க அது இடைப்பட்ட காலத்தில் நீங்கள் கோயிலாக அதை மாற்றிட்டீங்கன்னா அது பொது கோயிலாக மாறத்துக்கான சூழ்நிலை ஏற்பட்டு விடும் உங்கள் குலசாமி என்றைக்கும் பொது கோயிலாக மாறத்துக்கான விஷயங்கள் இருக்கக்கூடாது இஷ்ட தெய்வ வழிபாடுறது வேறு குலசாமி வழிபாடுறது வேறு அதில் உங்கள் குலசாமி கோயில் பாரம்பரியமாக எப்படி இருக்குமோ அப்படியே இருக்கட்டும் அதில் எந்த மாடு பீஷனும் பண்ண வேண்டிய விஷயங்கள் கிடையாது ஆனால் நீங்கள் போகும்போது அடிப்படை விஷயங்கள் போகணும் குளிக்கணும் செய்யணும் செய்யணும் போது அந்த மாதிரி விஷயங்களுக்கு தாராளமாக ஒரு பொங்கல் வைக்கணும் ஒரு இடம் வேணும் பண்ணணும் ஒரு சிமெண்ட் தரையை போட்டு வைக்கலாம் இப்போ காலம் இருக்குது அப்போ போயிட்டு நீங்கள் தங்கணும் செய்யணும்னு சொல்லும்போது ஒரு ஷீட் போட்டு கூரை கட்டுறது இந்த மாதிரி விஷயங்களை செய்யலாம தவிர்த்து அந்த பிரதானமான அந்த மூலோ இடத்தை வந்து எப்படி பழமையாக இருந்ததோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணி விட்டுருணும் அங்கே போயிட்டு இப்போ நான் புதுசாக ஒரு உருவத்தை வைக்கிறேன் ஒரு சிலை வைக்கிறேன் பிரம்மாண்டமாக வைக்கிறேன் இது என்னுடைய குலசாமி நான் பெருசாக பண்ணு அப்படின்லாம் யாரும் தயவு செஞ்சு அந்த மாதிரி ஆர்வக்குளாராக பண்ணாதீங்க ஏன்னா அது தவறு ஏன்னா பாரம்பரியமாக அந்த ஒரு குச்சிக்கு நீங்கள் பெரிய ஒரு சில வச்சா தான் சக்தி அதிகம் இல்லை அங்கே ஒரு மரத்தை வச்சு கும்பிட்றாங்க சக்தி கம்மின்னு சொல்லிட்டு இன்றைய ஜென்ரேஷன் நிறைய ஃபீல் பண்ணுவாங்க ஒரு மரத்தை வச்சு அப்படி வந்துடுமான்னு அது மரம் இல்லையா உங்கள் குளம் உங்கள் வம்சம் அதுக்குள்ளே தான் தெய்வம் வசிக்குது அது மரம் மரமாகவே இருக்கட்டும் இன்னொரு இந்த மரம் பட்டு போச்சுன்னா இன்னொரு மரம் வந்துடும் வந்துடுவோம் வழியாக வந்துடும் நீங்கள் எதுவுமே புதுசாக உருவாக்க வேண்டிய அவசியம் இல்லை பழமையை பாதுகாத்துங்க கலாச்சாரத்தை மறக்காதீங்க போகும்போது எல்லோரும் ஒற்றுமையாக போங்க சொந்த மதத்தோடு போங்க யாரும் விடுபடாமல் கூப்பிடுங்க உங்களுக்குள்ள மன மாத்திரங்கள் இருந்தாலும் கூட அதெல்லாம் இந்த சமயத்தில் மறந்துட்டு குலசாமி கிட்டே போகும்போது மட்டும் ஒரு ஒற்றுமையாக போகும்போது தான் உங்களுடைய குலசாமி மகிழ்ச்சி அடையும் சந்தோஷம் அடையும் எல்லாரையும் ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது அது நிறைய வரங்களை உங்களுடைய வேண்டுதலை கொண்டு போய் உங்களுடைய வேண்டுதல் இறை போய் கொண்டு போய் சேர்க்கும் அதனுடைய பிரதான விஷயமே என்னென்னா குலதெய்வத்துக்கு உங்களுடைய நியாயமான கோரிக்கைகளை இறைவன்கிட்ட கேட்க வேண்டிய முக்கியமான படி பங்களிப்பு தான் குலதெய்வம் செய்கிறது நம்ம அதெல்லாம் திரும்ப திரும்ப சொல்கிறோம் முதல் தெய்வம் குலதெய்வம் நீங்கள் இங்கே வைக்கிற கோரிக்கை மட்டும்தான் இறைவன் ரெண்டு பேர் சேரும் நீங்கள் குலதெய்வத்தை பார்க்காம நீங்கள் ஆயிரம் இசை தெய்வத்தை கும்பிட்டாலும் கூட உங்களுடைய கோரிக்கைகள் அவர் செவிக்கு போய் சேரத்துக்கான ஒரு கம்யூனிகேஷன் இரர் ஆகிடும் அப்போது நீங்கள் எதோ பாபா படத்தில் சொல்கிற மாதிரி நான் எல்லாத்தையும் இவ்வளோ தூரம் செஞ்சேன் எனக்கு எனக்கு பழங்கிடைகள்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை ஆனால் முதல் தெய்வமாக குலசாமி வழிபடுங்க பாரம்பரியமாக கலாச்சார முறையில் வழிபடுங்க எதுவாக இருந்தாலும் முதல்ல அங்கே தொடங்குங்க அப்போது உங்களுக்கு இசைதேத்தின் அருள் கிடைக்குமானால் நிச்சயமாக கிடைக்கும் ஆறு மாதம் ஒரு முறை போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா தயவுசி போங்க வருஷத்துக்கு ஒரு முறை போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா கண்டிப்பாக போங்க இல்லை எங்கள் நான் இருக்கிற பகுதியே குலசாமி வைக்கணும்னா டெய்லி வணங்குங்க அதை விட பெருக்கு வேறு எதுவுமே கிடையாது தினம் தினம் வந்து குலசாமி கும்புற கொடுப்பனை நிறைய பேர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு இப்போ ஊர் விட்டு ஊரு வந்தாச்சு அப்புறம் வெளிநாடு போயாச்சு பல நாடுகளில் மக்கள் இருக்கிறாங்க அதிகமாக வந்து குலசாமியை வந்து பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப குறைவாக மாறிடுச்சு நம்ம அதை போன நரம்பு என்ன சொல்கிறோம் ஒரு பிடி மண் எடுத்துருப்பாங்க இந்தியாவுக்கு வரும்போது ஒரு இப்படி மண் எடுத்து கூட வச்சுக்கோங்க ஃபோட்டோவை பிடிச்சி வச்சுக்கங்க அந்த காலத்தில் டெக்னாலஜி இதெல்லாம் வசதி இல்லை உங்கள் குலசாமி போட்டோ அவசியம் போட்டோ எடுத்து போய்ட்டு உங்கள் ரூமில் வச்சு வணங்குங்க உங்கள் முதல்ல உங்கள் பூஜை ரூமில் இருக்க வேண்டிய முதல் படம் எதிராகனா உங்கள் குலசாமி படம் தான் முதல்ல இருக்கணும் இது போன்ற விஷயத்தை வந்து பாரம்பரியமாக மண்ணுக்குள் ஃபாலோ பண்ணியிருந்தாங்க அப்போ நம்ம ஒரு கிராமப்புற பகுதியில் இருந்தோம் டெய்லி டெய்லி போய் குலசாமி பார்த்துருந்தோம் அப்போ தேவைகள் கம்மியாக இருந்தது இன்றைக்கி தேவைகள் அதிகமாகிடுச்சு டெக்னாலஜி அதிகமாகிடுச்சு நம்மளுடைய சுய தேவைகள் அதிகமாகிடுச்சு அதனால் கோரிக்கைகளும் அதிகமாகிடுச்சு அப்போ அந்த கோரிக்கைகள் அதிகமாகும் போது நியாயமான கோரிக்கை நிறைவேறணும்னா அதுக்கு முதல்ல அவங்க குலசாமி அருள் இருந்தால் மட்டும்தான் உங்கள் நியாயமான கோரிக்கை நிறைவேறதுக்கான வாய்ப்புகளை அவர் ஏற்படுத்தி தருவார் நீங்கள் இவரை மறந்துட்டு உலகத்தில் இருக்கிற எந்த தெய்வத்தை எந்த மொழியில் போய் கொண்டாலும் பலன் முழுமையாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை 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 இது பல பதிலை தெளிவாக சொல்லிட்டோம் யாராக இருந்தாலும் அது எவ்வளோ பெரிய நபராக இருந்தாலும் நீங்கள் முதல்ல செய்ய வேண்டிய விஷயன்றது குலசாமியை கட்டியமாக இருக்க பிடிக்கணும் அங்கிருந்து வருஷம் தொடங்கினீங்கன்னா உங்களுக்கு வெற்றி கிடைக்குமான்னா நூறு சேதம் கிடைச்சே தீரும் இதில் மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை